ட்ரிப்பு நம்ம எதுக்கு போவோம்? எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தானே போவோம்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
அவங்க ஃபர்ஸ்ட் கண்டிஷனே என்னன்னா, ஒரு கோயிலாச்சு போட்டிருக்கீனா வருவேன்.
அது சரி.
வருஷத்துல ஒரு தரம் டூர் போறோம்.
அதே அதே பாயிண்ட் தான் சார் கேக்குறேன். வருஷத்துல போற ஒரு தடவையில கூட உங்களுக்கு கோயிலுக்கு ஏன் போகணும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
நீங்க தான் டெய்லி போறீங்கல்ல, இந்த வாரம் வாரம் கிழமை நாள் டெய்லியும், அப்புறம் அந்த அமாவாசை சம் எல்லாமே.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நாலு நாள் டூர் போனா அரை நாள் கோயிலுக்கு ஒதுக்கலைன்னா நம்ம கலாச்சாரத்துக்கு என்ன மதிப்பு?
ரைட்லா ரைட்.
சார் கலாச்சாரம் எங்க சார் டூர்ல வருது?
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
சார் நான் சொல்றது நாலு நாள் உங்களோட ஸ்பெண்ட் பண்றோம்ல, எங்க வேலையெல்லாம் விட்டுட்டு நாங்க உங்களோட வரோம்ல.
ஏய் கூல் டவுன் கூல் டவுன், எதுக்காக ஏன் டென்ஷன் ஆவற?
எங்களுக்காக அரை நாள் ஒதுக்க மாட்டீங்களா அப்பா அம்மாக்காக?
முடியல முடியல.
ஒரு ஹில் ஸ்டேஷன் போறோம்னா அந்த ஃபாகை ஸ்மெல் பண்றது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அப்போ அங்க வந்து அவர் ரிலாக்ஸ் பண்ணாம அங்கேயும் இவங்க கூட கோயிலுக்கே ஏன்?
நீங்க எதெல்லாம் பீஸ்ஃபுல்லானதுன்னு பாக்குறீங்களோ அதுக்கும் அவங்கள அவங்க எதை பீஸ்ஃபுல்லா நினைப்பாங்களோ அதுக்கு வித்தியாசம் இருக்கு.
நான் சொல்றேன், அதாவது உனக்கு புரியலன்னு சொல்றியா?
இப்ப அவங்களுக்கு ஒரு கோயில்ல போய் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை புள்ளையா?
நான் சொல்றது அவரு அவங்க ரெண்டு பேரும் கோயில் ட்ரிப்பும் போறாங்களே தனியா.
நாங்க அடிக்கடி கோயில் நாங்க போவோம்.
அப்புறம் ஏன் இதுக்கு வரலாமே?
ரொம்ப பக்தி வாய்ந்த பெண் நான்.
அங்க போறது யாருக்காக போறோம்? குடும்பத்துக்காக போறோம். உங்களை ஏன் கூப்பிடுறோம்? நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு முன்மாதிரியா இருங்க.
ஐயோ, பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற.
இல்லம்மா, என்னன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஆன்மீகம் பக்தி இதுலலாம் இருக்கிறப்ப ரொம்ப நிதானமா அமைதியா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க பாருங்க, முழுக்க முழுக்க அதட்டுறீங்க.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அரியாப்புல தெரியாம கேட்டான்.
இப்ப நாங்க சாப்பிட்றோம்னா அது எங்களுக்காக சாப்பிட்றோம். உங்களை கோயிலுக்கு கூப்பிட்டு போறேன்னா அங்க இருக்கிற சித்தர்கள்.
இது அது இல்ல. ஐயோ தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
ஒண்ணு இந்த அவங்கள டூர் கூட்டு போகாத, இல்லாட்டி கோயிலுக்கு போயிரு.
என்ன சமாளிக்கவே முடியல.
எனக்கு ரொம்ப
தர்ஷினி போதும்.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஆனா ரொம்ப கஷ்டம்பா, ரொம்ப கஷ்டம். பின்னால
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? முகரே ஒத்து பார்த்தா தெரியல.
Friday night eleven o'clock sir non veg வாங்கிட்டு வருவார் அவர். அதை நான் மட்டும் சாப்பிடக்கூடாது சார். எனக்கு மட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன் சார். வீக்
பன்னெண்டு மணி ஏஞ்சி போய் மிட் நைட் பிரியாணி அவசியம். நான் திண்டா என்ன போகும்? இதெல்லாம் நீ பா குடும்ப வளர்க்கறீங்களா? குடும்ப கிளு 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 டான்ஸ்.
அது கேட்பேன் நான். நான் கூட செவ்வாய் வெள்ளி சாப்பிடாதுதான். வீட்டில் பொம்பளைங்க சாப்பிட்டா அது நல்லா, அது நல்லது, சாப்பிடாம இரு.
ஏய் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைடா, மாரியம்மனுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு சாம்பார் பக்கத்துல உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிடுவோம், நல்லா இருக்கும்.
ஏன் இன்னைக்கு என்ன வெள்ளி என்ன
பிரதோஷம்.
வீக்கெண்ட் ஆரம்பிக்குதுங்கிறதுக்காண்டி வாங்கிட்டு வராரு. அவரை தடுத்துற வேண்டியதானே?
சொல்லியிருக்கேன் சார், அவங்க கிட்ட கூட சொல்லியிருக்கேன், அவங்க கேட்கறது இல்ல.
நீ உருட்டமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அது அவரே கேட்க மாட்டேங்க. ஆனா
எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
தெளிவா இருக்கீங்கம்மா. நீங்க பையன் சொல்லுவீங்க, அவன் கேட்க மாட்டான்.
மத்த நேரத்துல எல்லாம் மட்டும் என் புள்ள என் புள்ளைங்கிறீங்க.
சரிடி, இன்னிலிருந்து சொல்லல போ.
ஆனா உங்க மருமக உங்களோட வரணும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
இப்ப அவங்க லேடி சொல்லலாம் இல்ல சார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா.
அவங்க ஏன் வேணான்னு சொல்ல போறாங்க? உங்களுக்கு நானும் சாப்பிட பிடிக்குதுல?
அசைவம்னா ரொம்ப பிடிக்கும். அதுல பிரியாணின்னா ஒரு புடி புடி பண்ணேன்.
பிடிக்குதுல? அவங்க பிடிக்கிறப்ப எப்படி வேணான்னு சொல்லுவாங்க?
தெரியல.
விளக்குங்க கூட பார்த்தோம்னா மேல ஒரு விளக்கு, காம விளக்குன்னு சொல்லி வெளியே வீட்டு வாசல்ல வந்து ரெண்டு விளக்கு அந்த மாதிரி ஏத்திட்டு இருப்பான்.
ஏயா இவ்வளவு நேரத்துக்கு இத்தனை தான் பொருத்தி வச்சிருக்கியா?
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா? இது ரெண்டாவது நாளைக்கு பிழிஞ்சி வெறும் தொல்ல விளக்கெண்ணெய் ஊத்தி திரி வச்சு நான் பொருத்தி வைப்பனா இவனுக்கு நோகாம கொண்டு தண்ணியில விடுவாங்களாம்.
அட விடுங்கண்ணா, சின்ன வேலையை போய் பெருசா பேச.
ஒரு மூட்டையா இருந்தா பரவாயில்ல, இது ஒன்பதாவது மூட்டை. இது போக இன்னொரு லோடு இறங்குறான்.
அவங்க செய்யறது இல்ல, நான் தான் செய்யறேன்.
நீங்க தான் செய்றீங்க.
நாங்க தான் செய்யறோம்.
அது ஒரு விளக்கா இருந்தா பரவாயில்ல சார்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
அவங்க எல்லாமே பண்ணிடுறாங்க. உங்களை பூஜைக்கு தானே வந்து நிக்க சொல்றாங்க. அதுவே உங்களுக்கு
ஏன் எதுக்கு
சார்? அது ஃபுல்லா புகையா இருக்கும் சார், மூச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும்.
இது என்னம்மா இது?
என்னடா பொத்து பொத்து விடுறாங்க?
இங்க மட்டும் இல்ல, பின்னால மொத்தம் விழுந்துக்கிறாங்க.
அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஃபெஸ்டிவல், இங்க இருக்கக்கூடிய பிராக்டிஸ். நீங்க வந்து நின்னு செஞ்சுட்டு போறது தானே.
சும்மா இருக்கிறது என்ன கஷ்டம்? சும்மா எவன் வேணாலும் வேண்டாம்.
ஒரு மணி நேரம் நீ சும்மா இருக்க. அப்படி நீ சும்மா இருந்தீன்னா வாழ்நாள் பூரா நான் உனக்கு சும்மா வேலை பாக்குறேன்.
இந்த காஃப் அந்த அடிக்கடி வந்துட்டு இருக்கு.
இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம்.
டாக்டர் கிட்ட போனா டாக்டர் சொல்றாங்க, இந்த மாதிரி ஊதுவத்தி ஏத்துறது அதெல்லாம் வந்து வைக்காதீங்க வீட்டுல.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா
மருமக விளக்கேத்தணும்னு கூப்பிடுறாங்க. இவ்வளவுதான் அவங்க செய்யறாங்க.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஆனா நீங்க தான் அது ஒரு பெரிய பொருத்தா பாக்குற மாதிரி எனக்கு தெரியுது.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.